கரூரில் vijay தரப்பில் நடத்தப்பட்ட பொதுக்கூட்டம் பெரும் துயரமாக மாறியிருக்கிறது. இந்த நிகழ்வில் இதுவரை 39 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளன. மக்கள் கூட்டம் அதிகரித்த நேரத்தில் ஏற்பட்ட நெரிசல், திடீரென மின்தடை ஏற்பட்ட சூழ்நிலை ஆகியவை விபத்திற்கு காரணமாக கூறப்படுகின்றன. vijay தரப்பு கூட்டம் நடைபெற அரசு போதுமான ஒழுங்குமுறைகளை பின்பற்றவில்லை, மின்சார வசதி சரியாக செய்யப்படவில்லை, மேலும் கேட்கப்பட்ட இடத்தை அரசு ஒதுக்காமல் வேறு இடம் வழங்கியது பெரும் சிக்கலை ஏற்படுத்தியது என்று குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறது. கூட்டத்தின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் தீவிர குறை கூறப்பட்டிருக்கிறது. மறுபுறம் ஆளும் தரப்பு இந்த சம்பவத்திற்கு காரணமாக நேரடியாக vijay மற்றும் அவருடைய அணியையே சுட்டிக்காட்டி வருகிறது. சரியான திட்டமிடல் இன்றி கூட்டம் நடத்தப்பட்டது, அதிகமான மக்களை ஒரே இடத்தில் குவித்ததே விபத்திற்கு வழிவகுத்தது என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இதனால் இந்த சம்பவம் அரசியல் சர்ச்சையாக மாறியிருக்கிறது. இதனிடையே மத்திய உள்துறை அமைச்சகம் நேரடியாக இதில் தலையிட்டிருக்கிறது. தமிழக டிஜிபியிடம் விரிவான விளக்கம் கேட்கப்பட்டதோடு விரைவில் முக்கிய அதிகாரிகள் தமிழகத்திற்கு அனுப்பப்பட உள்ளனர். மக்களின் உயிர் பாதுகாப்பு குறித்து அரசு அலட்சியம் காட்டியதா என்ற கேள்வி தேசிய அளவிலும் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டோர் குடும்பங்களுக்கு அரசு மற்றும் vijay தரப்பில் இருந்து நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டாலும் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் மக்களிடம் கடும் கோபம் நிலவுகிறது. மருத்துவமனைகளில் படுக்கை குறைபாடு, சிகிச்சை வசதி பற்றாக்குறை ஆகியன மக்கள் சுட்டிக்காட்டும் இன்னொரு குற்றச்சாட்டாகவும் உள்ளது. முக்கியமாக இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதற்கான முயற்சி தீவிரமாக நடந்து வருகிறது. இது சாதாரண விபத்து அல்ல, அரசின் அலட்சியம், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களின் பிழை ஆகியவற்றை விசாரிக்க வேண்டியது அவசியம் என மத்திய அரசிடம் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. சிபிஐ விசாரணை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுமா என்பது அனைவரும் காத்திருக்கும் முக்கிய அம்சமாகவும் உள்ளது. கரூரில் நடந்த இந்த துயரச் சம்பவம் மக்கள் மனதில் ஆழ்ந்த காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உயிரிழந்தோர் குடும்பங்களின் அழுகுரல்கள் சமூக ஊடகங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளன. இந்த வழக்கு உண்மையான வெளிச்சம் பார்க்குமா, குற்றவாளிகள் யார் என்பதே அடுத்த கட்ட கேள்வியாக உள்ளது. மாநில அரசு முறையாக நடந்து கொண்டுள்ளது என்றால் இந்த வழக்கை சிபிஐ வசம் அரசே மாற்றி உத்தரவு போடலாம் என பலரும் கேள்வி எழுப்பி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்தையும் தாண்டி பொதுவெளியில் இப்போது ஒரே கேள்வி கேட்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் பலியான போது உதயநிதி ஸ்டாலின் அம்மாநில அரசை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இப்போது கரூருக்கு சென்று அழும் அன்பில் மகேஷ் இதற்கு அரசு மீது உள்ள தவறை கூறுவாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது.